எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 14வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 13வது பாசுரத்தில் தூக்கத்தை திருட்டோடு ஒப்பிட்டு தன் தோழியை எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் விடியற்காலை அறிகுறிகளை சொல்லி தோழியை எழுப்புகிறாள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். உங்கள் புழக்கடை தோழியே, உங்கள் வீட்டு கொல்லை பக்கத்தில் அல்லது உன் வீட்டின் பின்புறத்தில், தோட்டத்து தோட்டத்தில் உள்ள, வாவியுள் சிறிய குளம் அல்லது குட்டை இருக்கிறது என்று அர்த்தம். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கழுநீர் செங்குவளை பூக்கள், வாய் நெகிழ்ந்து இதழ் விரிந்து மலர்ந்துவிட்டது. ஆம்பல் வாய் கூம்பினகான் அல்லிப்பூவின் வாய் இதழ்கள் குவிந்துவிட்டது. அதிகாலை செங்குவளை பூக்கள் மலரும், அல்லிப்பூ குவியும். இது அதிகாலையின் அறிகுறி. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். செங்கல் பொடிக்கூரை என்றால் செங்கல் நிறம் போன்ற காவி நிறமுடைய, கூரை என்றால் ஆடை அணிந்து, வெண்பல் தவத்தவர் வெண்மையான பற்களை உடைய கோவில் அர்ச்சகர்கள். அதிகாலையில் அர்ச்சகர்கள் எழுந்து பல் துலக்கி தூய்மையாக குளித்துவிட்டு அவர்கள் எங்கே செல்கிறார்கள் என்று அடுத்த வரியில் பார்ப்போம். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். தங்கள் திருக்கோயில் அர்ச்சகர்கள் தங்களுடைய திருக்கோயிலுக்கு செல்கிறார்கள். சங்கிடுவான் திருக்கோயிலுக்கு பூஜை செய்வதற்கு முன்பாக சங்கை முழங்க போதந்தார் போகிறார்கள். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். எங்களை முன்னாடியே வந்து எழுப்புவேன் என்று வாய் பேசினாயே என்று தன் தோழியை கேட்கிறாள். நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். நங்காய் என்றால் பெண்ணே எழுந்திரு. நாணாதாய் நீ எழுப்புவேன் என்று சொல்லிவிட்டு தூங்குகிறாயே, உனக்கு வெக்கமாக இல்லையா? நாவுடையாய் நன்றாக பேச்சு மட்டும் பேசுகிறாயே என்று கேட்கிறாள். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். சங்கையும் சக்கரத்தையும் தன் கையில் ஏந்தியிருக்கும் தடக்கையன், அதாவது பெருமாளை சொல்கிறாள். தடக்கையன் என்றால் பெரிய கைகளை உடையவர். தன் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக தன் கையில் எப்பொழுதுமே சங்கும் சக்கரமும் ஏந்தியிருக்கும் பகவானை சொல்கிறாள். பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். பங்கைய கண்ணானை தாமரை போன்ற கண்களை உடைய கண்ணனை பாடுவதற்காக நீ எழுந்திரு பாவையே என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் ஆண்டாள் சொன்னபடி திருப்பாவையை படித்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண் செங்கழ் பொடிக்கூரை வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கய கண்ணானை பாடேலோரெம்பாவாய்.